வணக்கம். 7 நியூஸ் பல்ஸ் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு ஆரம்பம். நல்லூர் கொள்ளை சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது. மின்சார கட்டண உயர்வு. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பலத்த மின்னல் தாக்கம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக அடுத்த சில மணித்தியாலங்களுக்குள் பல்வேறு பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சி பெறப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், மாத்தளை மாவட்டங்களில் சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் விடுத்த சிவப்பு அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் கடற்பிராந்தியங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என்பதுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதனால் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்த மின்சார கட்டண உயர்வு முன்மொழி குறித்த முடிவை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இந்த மாதத்தின் இரண்டாவது வார இறுதிக்குள் வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை மின்சார கட்டணத்தில் 6.8 விகித அதிகரிப்பை முன்மொழிந்து கடந்த ஆண்டு செப்டம்பரில் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிற்கு கோரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி கிழக்கு மாகாணத்தில் வாய் மூல கருத்து பெறுதலை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு கடந்த மாதம் 18ஆம் திகதி அன்று ஆரம்பித்தது. நாட்டின் 8 மாகாணங்களில் இருந்து பொதுமக்களின் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ள நிலையில் 500க்கு மேற்பட்டோர் இதில் பங்கேற்றுள்ளதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு கருத்து பெறுவதற்கான இறுதி அமர்வு அக்டோபர் 8ஆம் திகதி அன்று நடத்தப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு பொதுமக்களின் கருத்துக்களை ஆய்வு செய்து வரும் நிலையில் மின்சார சபை எரிபொருள் வாங்குவதற்கான செலவு, மின் உற்பத்தி நிலைய செலவு, விநியோக செலவு மற்றும் கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கான நிதி ஆகியவற்றையும் கவனத்தில் கொள்ள உள்ளது. அனைத்து விடயங்களையும் பரிசீலித்து மின்சார கட்டண திருத்தம் குறித்த இறுதி அறிக்கையை இம்மாதம் இரண்டாம் வாரத்தில் வெளியிட உள்ளதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் உள்ள வீடொன்றில் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய வெளிநாட்டு நாணயம் மற்றும் தங்க ஆபரணங்களை கொள்ளையிட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள வீடொன்றில் இரவு வேளையில் உடைக்கப்பட்டு பெருந்தொகையான வெளிநாட்டு நாணயமும் தங்க ஆபரணங்களும் அண்மையில் கொள்ளையிடப்பட்டதாக போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் தீவிர விசாரணைகளை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவு முன்னெடுத்திருந்தது. இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து பெருந்தொகையான வெளிநாட்டு நாணயம் மற்றும் தங்க ஆபரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதுடன் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கம்பகா மினுவாங்கொட வீதியில் உள்ள வீதியவத்த சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை 11:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. வேகமாக வந்த லொரியொன்று பாடசாலை மாணவன் மீது மோதி பின்னர் ஒரு கார் மற்றும் ஒரு முச்சக்கர வண்டி மீது மோதி குழப்பத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் பலத்த காயமடைந்த பாடசாலை மாணவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இவ்வாறு விபத்து ஏற்படுத்திய லொரியில் இருந்து மதுபான போத்தல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சம்பவத்தின் பின்னர் அங்கிருந்து தப்பியோடிய சாரதி கம்பகா போலீஸ் நிலையத்தில் சரணடைந்ததாகவும் கம்பகா போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் கம்பகா போலீசார் அறிவித்துள்ளனர். புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு இணங்க தேசிய கல்வி நிர்வாகம் தற்போது நாட்டின் அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் மாவட்ட மட்டத்தில் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளின் அதிபர்களை விழிப்புணர்வூட்டுவதற்கான திட்டங்களை ஆரம்பித்துள்ளது. நாட்டின் பல மாவட்டங்கள் இந்த திட்டத்தின் கீழ் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதன்படி மாத்தளை மாவட்டத்தில் உள்ள அதிபர்களை விழிப்புணர்வூட்டுவதற்கான நிகழ்வு இன்று பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரணி அமரசூரியவின் தலைமையில் இடம்பெற்றது. மாத்தளை மாவட்ட செயலாளர், தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், பல்வேறு கல்வி அதிகாரிகள் மற்றும் மாத்தளை மாவட்டத்தின் சுமார் 350 அதிபர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். தேசிய கல்வி நிர்வாகத்தின் வழிகாட்டலின் கீழ் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் கல்வி சீர்திருத்தங்களின் நோக்கங்கள் மற்றும் நடவடிக்கைகள் குறித்து அதிபர்களிடையே விரிவான புரிதலை உருவாக்குவதாகும். அதன்படி இந்த திட்டம் எதிர்காலத்தில் நாட்டின் பிற மாவட்டங்களிலும் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.